ஸோ இப்போ நான் ஒரு நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பெரிய வெஹிக்கிள் போயிட்டுருக்கு. இப்போ என்ன பண்ணுறேன், நான் பின்னாடியே போகிறேன். செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம கிட்ட போயிட்டோம். வெஹிக்கிள் கிட்ட போக போக அந்த வெஹிக்கிளோட ஸ்பீடுக்கு நம்ம காரோட ஸ்பீடு வந்து அடாப்ட் ஆகுது. இப்போ வந்து செவன்ட்டிலேருந்து சிக்ஸ்டி வந்துருச்சு, ஃபிஃப்டி நைன். இப்போ அந்த வெஹிக்கிள் என்ன ஸ்பீடில் போகுதுங்கிறது நம்மளுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் தெரிஞ்சிடும். ஸ்பீடோமீட்டரில் வந்து சிக்ஸ்டி அந்த மாதிரி தான், சிக்ஸ்டி டூ அந்த மாதிரி தான் வெஹிக்கிள் போயிட்டுருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ரைட் சைடில் பார்த்துட்டு எதுவும் வண்டி வரல அப்படின்னா நான் இப்போ ரைட்டில் போகிறேன். ரைட்டில் போன உடனே ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உடனே சிக்ஸ்டி எயிட், சிக்ஸ்டி நைன், செவன்ட்டிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஈஸியாக இந்த வெஹிக்கிளை வந்து நம்ம ஓவர்டேக் பண்ண முடியுது. செமல்ல ஹைவேல இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து ஜாலியாக போக முடியும். இப்போ பார்ப்போம், ஒரு டூ வீலர் அங்கே பாருங்கள். இப்போ ஒரு டூ வீலர் வந்துச்சு. அந்த டூ வீலர் வந்து இப்போ பாருங்கள், அது லெஃப்ட்டில் போனோடனே ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும் பாருங்கள். எப்படி <laughs> செமையாக இருக்குல்ல. ஸோ இப்போ நாம் வந்து இதே வந்து ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணி பார்ப்போம். செவன்ட்டி அப்படிங்கிறத இப்போ நான் வந்து எயிட்டியில் வச்சுருக்கேன் க்ரூசிங் ஸ்பீடு. ஸோ வெஹிக்கிள் வந்து எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு. நான் வந்து ஆக்சிலரேட்டரில் காலே வைக்கல, காலை ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டேன், ஜாலியாக போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப ரிலாக்ஸ்டான ரொம்ப ஈஸான ஒரு டிரைவ் நம்ம ஹைவேல போனோம் அப்படின்னா இந்த அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முக்கியமான விஷயம், இதில் வந்து நமக்கு நல்ல மைலேஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு கான்ஸ்டன்டான ஸ்பீடில் போகலாம். அதே போல் இன்ஜினும் ரொம்ப ரெவ் பண்ண மாட்டோம். ப்ளஸ் வந்து நமக்கு மைலேஜும் செமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.